வணக்கம் தோழர்களே. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் என்கின்ற தொடரை துவங்குவதற்கு முன்பு ஒரு சில வார்த்தைகளை நம்முடைய மனதிலே பதிய வைப்பார். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தவன் நான். எனவே ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்ற தகுதியும் யோக்கியதையும் எனக்கு மட்டுமே உண்டு என்று அவர் சொல்லுவார். அந்த கவி பெருமகனின் மகா வாக்கியத்தை எனக்கு துணையாக்கி கொண்டு முதுமை என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குடும்பம் என்பது தன்னுடைய மனைவி மக்களை பாதுகாக்கின்ற வீடு என்று சுயநலமாக நம்முடைய மூதாதையர்கள் வரையறுத்து வாழவில்லை. ஏழைகளுக்கும் ஆதரவு அற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் நம்மால் முடிந்த அளவு உதவி செய்வதே இந்த வாழ்வின் இலக்கணம் என்று நெறிப்படுத்திய புண்ணிய பூமி இது. விருந்தோம்பல் என்பது ஒவ்வொரு வீட்டினுடைய தலை சிறந்த கடமை என்று இருந்த இந்த மண்ணில் இன்று வீட்டில் இருக்கின்ற வயது முதிர்ந்த பெரியவர்களை பேணுவது என்பதே அவசியமற்றதாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில்தான் ஒரு தாய் தன்னுடைய கண்களில் நீர் மிதக்க தன் மகனுக்கு கடிதம் எழுதுவது போல ஒரு கவிதையை கண்டேன். அந்த கவிதை இதோ. என் அருமை மகனே, என் அருமை மகனே, உன்னை நான் மிகவும் நேசிக்கின்றேன். முதுமையின் வாசலில் நான் முதலடி வைக்கையில் தள்ளாட்டம் என் மீது வெள்ளோட்டம் பார்க்கும். நீ கொஞ்சம் பொறுத்துக்கொள், என்னை புரிந்து கொள். என் முதுமையை பார்த்து முகம் சுளிக்காதே. நான் சாப்பிடுகையில் கை நடுக்கத்தால் சாதம் சிந்திவிட்டேனா? கோபம் கொள்ளாதே. உனக்கு நான் நிலாச்சோறு ஊட்டிய நாட்களை நினைவில் கொள். ஆடை மாற்றுகையில் அவதிப்படுகிறேனா? அசுத்தப்படுத்தி விட்டேனா? ஆத்திரம் கொள்ளாதே. நீ படுக்கை முழுவதும் பண்ணிய ஈரங்களின் ஈர நினைவுகளை இதயம் கொள். ஒரே பேச்சை தேய்ந்த ஒலிநாடா போல் ஓயாமல் சொல்லுகிறேனா? சலித்துக் கொள்ளாதே. ஒரு மாயாவி கதையை ஒரு நூறு முறை சொல்லச் சொல்லி நீ உறங்கிய இரவுகளை மனதில் கொள். நான் குளிக்க மறுக்கிறேனா? சோம்பேறித்தனம் என்று சுடுசொல் வீசாதே.
உன்னை குளிக்க வைக்க நான் செய்த யுத்திகளை எனக்கு புதுப்பித்துத்தா. புதிய தொழில்நுட்பம், புதிய பயன்பாடுகள். உன் புயல் வேக புரிந்து கொள்ளல் சத்தியமாய் எனக்கு சாத்தியமில்லை. என்னை கேவலப்படுத்தாதே, என்னை கற்றுக்கொடு, எனக்கு கற்றுக்கொடு. நான் கவனித்து பழக கால அவகாசம் கொடு. இனி சில நேரங்களில் நினைவு பிழற்சியால் என் ஞாபகங்கள் அறுந்து போகலாம், உரையாடல் உடைந்து போகலாம். நிறைய வேலை இருக்கிறது என்று நேரம் பார்க்காதே. என் அருகிருந்து ஆற்றாமை தேற்று, ஆசுவாசப்படுத்து. என் கால்கள் எனக்கு ஒத்துழைக்க மறுக்கையில் நீ முதல் நடைபழக என் விரல் நீண்டது போல உன் கரங்களை நீட்டி எனக்கு களைப்பு நீக்கு. மகனே, உன் அப்பனுக்கும் அதிகமாய் உன்னை அரையடி உயரம் வைத்தேன். நீ வாழ்ந்தால் போதுமென்று நான் வாழத் தவறிவிட்டேன். நீ வாழ்ந்தால் போதுமென்று நான் வாழத் தவறிவிட்டேன். ஒரு நாள் சொல்வேன், வாழ்ந்தது போதுமென்று. வருத்தப்படாதே, காலம் வரும்பொழுது நீயும் புரிந்து கொள்வாய். இனி நான் உன்னிடம் வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்னை நீ புரிந்து கொண்டு விட்டாய் என்ற ஒரே ஒரு புன்னகை. என் வாழ்வு அமைதியோடும் உன்னுடைய அரவணைப்போடும் முற்றுப்பெற வேண்டும். முயற்சியேனும் செய்வாயா? இதுதான் அந்த கவிதை. இந்த முதியவர்களுடைய கண்ணீர் கடற்பரப்பு இந்த மண்ணில் பெருகிக் கொண்டே போகிறதே, காரணம் என்ன? ஒன்றே ஒன்றுதான், பணம், பணம். பணத்தை தேடு, அந்த பணத்தின் மூலம் உனக்கான சுகத்தை நாடு என்கின்ற பல்லவிதான் இன்றைய புதிய பொருளாதார வாழ்வின் பூபாளமாக மாறிவிட்டது. பாசம் இருந்த இல்ல இல்லத்தை பாசம் இருந்த இல்லத்தை இன்று ஆசைகள் ஆக்கிரமித்துக் கொண்டன. பாசத்தால் நெகிழ்ந்த நெஞ்சங்கள் இன்று பாறைகளாக இறுகிவிட்டன. வெளி பார்வைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் குடும்பம் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்துக்கு உள்ளேயும் சுயநலம் கூடுகட்டி வாழ்கிறது. நம்மை ஆளாக்கி வளர்த்து பெற்றெடுத்து பெரியவர்களை முதியவர்களுடைய இல்லங்களில் சேர்க்கின்ற இளைய தலைமுறையினுடைய எண்ணிக்கை இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. ஆதரவற்ற பெரியவர்களை பாதுகாக்க ஒரு நாடு சட்டம் இயற்றுகிறது என்று சொன்னால் அது சமூக அவலம் இல்லையா? அது சமூக ஆரோக்கியத்தின் அடையாளமா?
இந்த மண்ணிலா இந்த நிலைமை? கொஞ்சம் யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இந்த மண்ணுக்கென்று ஒரு பெருமை உண்டு, பண்பாடு உண்டு, பாரம்பரியம் உண்டு. ஒவ்வொருவருடைய உள்ளத்துக்கு உள்ளேயும் பழைய பண்பாட்டு மரபில் ஊறிய ஒரு நதி ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அந்த நதியை இன்றைய நாகரிக குப்பைகள் முற்றிலுமாய் மூடி மறைத்து விட்டன, மூடி மறைத்து விட்டன. எப்பேற்பட்ட மண் இது! ராமாயணத்தில் ஒரே ஒரு காட்சி வரும். விலங்குகள் மறைந்திருந்தாலும் அது எழுப்புகின்ற ஓசையை கொண்டு அம்பெய்தி கொல்லுகின்ற அந்த வித்தையிலே தேர்ச்சி பெற்றவன் தசரதன். அந்த தசரதன் ஒரு நாள் இரவு நேரத்தில் சரயு நதிக்கரை ஓரம் தேரோட்டி வேட்டைக்கு செல்லுகின்ற பொழுது யானை நீர் அருந்துகின்ற சத்தம் கேட்டு அந்த திசை நோக்கி அம்பெய்துகிறான். அங்கே தன்னுடைய பெற்றோருக்காக நீர் குடுவையிலே முகந்து கொண்டிருந்த ஒரு இளைஞனுடைய மார்பிலே அம்பு தைத்து அவன் இரத்த வெள்ளத்திலே செய்கிறான், சாய்கிறான். அந்த இளைஞனுடைய அலறல் கேட்டு அந்த இடம் நோக்கி தசரதன் செல்லுகிறான். அவன் சொல்லுகிறான், பார்வையிழந்த என் பெற்றோரினுடைய தாகம் தீர்ப்பதற்காக நான் தண்ணீர் கொண்டு செல்ல வந்தேனே, என்னை கொன்றுவிட்டாயே. நான் இறப்பதற்காக நான் கவலைப்படவில்லை. ஆனால் பார்வையற்ற என் பெற்றோர்கள் தண்ணீர் இன்றி தாகத்தால் இறந்து விடுவார்களோ என்று நான் அஞ்சுகிறேன். எனவே அவர்கள் இருக்கும் இடம் தேடிச் சென்று நிலைமையை எடுத்துச் சொல்லி அவர்களுடைய தாகத்தை தீர்த்து உயிரை காப்பாற்று என்று சொல்லுகிறான். இறக்கும் தருவாயில் கூட தன்னுடைய பெற்றோரை பற்றி சிந்திக்கின்ற அந்த காவிய மகனைப் போல நீங்கள் யாரும் உயிரை விட வேண்டாம். ஆனால் இந்த வயோதிக காலத்தில் கடைசி வரை இருந்து அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்க வேண்டாமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்படியெல்லாம் இருந்த மண்ணில் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள்? உங்கள் மகன் எங்கே இருக்கிறான்? அமெரிக்காவில். உங்கள் மகன் கனடாவில். என் மகன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான். என் மகன் ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் சுற்றி கொண்டே இருக்கிறான். இதுதானே இன்றைய உலகம், இதுதானே இன்றைய உலகம். இதுவா வாழ்க்கை? பெற்றோருடைய குருதி புனலில், அவருடைய கடுமையான உழைப்பில், அவர்கள் சிந்திய வியர்வையில் படித்து வேலை தேடி வெளிநாடு சென்று பணத்தில் மிதக்கின்ற சில இளைஞர்களுடைய புறக்கணிப்பால் பெற்றோர்கள் அழுத கண்ணீரும் ஆறாத ரணமுமாய் புலம்புகின்ற ஒரு கவிதை இது. மகனே, நீ பிறந்த அன்று எங்கள் வீட்டு தோட்டத்தில் நான் நட்டு வைத்தேன் ஒரு தென்னங்கன்று. மகனே, நீ பிறந்த அன்று நம் வீட்டு தோட்டத்தில் நான் நட்டு வைத்தேன் ஒரு தென்னம் கன்று. இன்று எங்கோ இருந்து கொண்டு நீ ஈட்டுகின்ற பணம் உனக்கு மட்டுமே இன்பத்தை தருகிறது. அன்று நாங்கள் நட்டு வைத்த தென்னை இன்று எங்களுக்கு சுவை நீரும் சுக நிழலும் தந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் நீ இமெயிலில் மூழ்கியிருக்கும் பொழுது ஒரு நாள் நீ இமெயிலில் மூழ்கியிருக்கும் பொழுது எங்கள் உடலை ஈமொய்த்த செய்தி உனக்கு வந்து சேரும். எங்கள் இறுதி ஊர்வலத்தில் நீ இல்லாமலும் போகலாம். அதனால் என்ன? அந்த தென்னை ஓலை எங்கள் இறுதி மஞ்சம் ஆகும். மகனே, உன்னிடம் ஒரே ஒரு வேண்டுகோள். விண்ணிலிருந்தும் நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். உங்கள் விஞ்ஞானிகளிடம் சொல்லி டபிள்யூ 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 ஆவிகள் டாட் காம் ஒன்றை அனுப்பி வை. இதுதானே இந்த வாழ்க்கை. இந்த பணம் ஒன்று போதுமா? அன்பற்ற வாழ் அன்பற்ற உறவு, ஆறுதலற்ற தனிமை, பரிவற்ற வார்த்தை, பாசமற்ற உறவு, அன்பற்ற உணவு, ஆறுதலற்ற தனிமை, பரிவற்ற வார்த்தை, பாசமற்ற உறவு. இதைவிட சாபம் என்ன? சொந்த இல்லங்களில் கருணை இல்லாமல் கருணை இல்லங்களில் சொந்தங்களை தேடிச் சென்றால் இதைவிட சோகம் என்ன? இந்த நிலை மாற வேண்டாமா? இந்த நிலை மாற வேண்டாமா? இன்றைய வாழ்க்கையின் இன்றைய வாழ்க்கை பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் வணிகமயமாக்கிவிட்டது. லிவிங் கல்ச்சர், அதாவது வாழும் பண்பாடு இந்திய மண்ணில் மட்டுமே இருக்கிறது என்ற உலக நாடுகளினுடைய நம்பிக்கை முற்றிலுமாய் பொய்த்து விட்டது. எல்லாம் மாறிவிட்டது. இந்த நிலையிலிருந்து நாம் மீள வேண்டாமா? இந்த விஷச்சூழலிலிருந்து இந்த சமூகம் விடுபட வேண்டாமா? காற்று எப்பொழுதும் ஒரே திசை நோக்கி வீசிக்கொண்டிருக்காது. ஒவ்வொரு புதிய தளிரும் ஒரு நாள் சருகாக காய்ந்து உதிரப்போவது உறுதி. மழை காலத்தில் கரைபுரண்டு வெள்ளமென ஓடும் காட்டாறு கோடை வெயிலில் கால்கள் நினைப்பதற்கும் வழியின்றி சுடு மணலாய் தவிக்கும். இளமையின் வளர்ச்சியும் வாலிபத்தினுடைய நிமிர்ந்த நடையும் நேரிய பார்வையும் ஒரு நாள் கால ஓட்டத்தில் கூணல் முதுகாய் குழிவிழுந்த பள்ளமாய் உருமாறும்.
என்றும் பதினாறு வயதோடு இருக்க மார்க்கண்டேயனாக யாரும் இந்த மண்ணிலே வரம் வாங்கி வந்துவிடவில்லை. எனவே மனிதர்களே, இளைஞர்களே, அன்பு பிள்ளைகளே, ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் வயோதிகத்தை விட கடுமையான ஒன்று இல்லை. இயலாமையை விட கொடுமையான நரகம் என்று இந்த மண்ணிலே எதுவுமே இல்லை. அன்பென்ற வரத்தை தேடி வயது முதிர்ந்தவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்பென்ற வரத்தை அவர்களுக்கு கொடுக்காமல் புறக்கணிப்போமேயானால் அடுத்த பிறவியிலும் நாம் சபிக்கப்படுவோம். எனவே சுயநலம் புதைப்போம், அன்பை விதைப்போம், முதுமையை கொண்டாடுவோம். நன்றி.